3.5 கிராம்ல இருந்து உச்சபட்சமா வந்து 7 கிராம் வரைக்கும் தான் விந்து வந்து வெளியேறுவதற்கான வாய்ப்பு இருக்கு எந்த மனிதன். அப்படின்னா இதுல நிறைய பேர் கலந்திருக்க கூடும். இது ஒரு சிங்கிள் பர்சன் பண்ணதல்ல. அவனை மொக்கையாக்கி உட்கார வைக்கணும் ஊருக்கு முன்னாடி. அதுக்கப்புறம் இன்னொருத்தரை தொடருக்கு அவனுக்கு வராது. 4 பேருக்கு அப்படி செஞ்சா பயம் வரும். அவர் அந்த இடத்தை விட்டு போவதற்கு முன்னாக சில தடயங்களை அழிக்க வேண்டும் என்று சந்தீப் நினைத்திருக்க கூடும். 4 கிலோ சதையை அந்த பெண்ணின் உடம்பிலே இருந்து கடித்து எடுத்திருக்கிறார்கள் அப்படின்னு சொன்னா எவ்வளவு நேரம் தாங்க முடியும்? ரத்தம் எவ்வளவு கொட்டி இருக்கும்? பிறப்புறுப்பே சிதைந்து போயிருக்கிற போது எப்படி போயிருக்கும் யோசிச்சு பாருங்க. பிணத்தை புணர்கிற சில Psycos இருக்காங்க. இந்தியாவின் மரியாதையை வெளியே கேள்வி கேட்கிற அளவுக்கான சர்வதேச விஷயமாக மாறி இருக்கிற ஒரு விஷயம் இல்லையா? அதனால இந்த விஷயத்துல தனி ஒரு மனிதன் autopsy பண்ணியிருக்க முடியாது. அப்படி பண்ணி இருந்தால் அது யாரையோ காப்பாற்றுவதற்கு. இது ஒரு மிகப்பெரிய கொலை. அப்போ ஒவ்வொரு முறையும் நாங்க கேண்டில் ஏற்றணும், தெருவில் இறங்கி போராடணும், அப்புறம் தான் அரசாங்கம் வந்து திரும்பி பார்க்குமா? நம்ம சொல்லிக்கிறோம் பெண்ணுக்கு சம உரிமை வந்துடுச்சுன்னு. அப்படி சம உரிமை வந்திருந்தா இந்த மாதிரியான சம்பவங்கள் நடக்காது.
வணக்கம் மேடம்.
வணக்கங்க.
kolkata அரசு மருத்துவமனையில பயிற்சி மருத்துவருக்கு நடந்த கொடூரம் நம்ம நாட்டையே உலுக்கி எடுத்திருக்குன்னு சொல்லலாம். அது சம்பந்தமா இன்னைக்கு உச்சநீதிமன்றத்துல நடந்த விசாரணையில உச்சநீதிமன்றம் மேற்கு வங்க அரசுக்கு பல கேள்விகளை எழுப்பியிருக்கு. அந்த பெண் பயிற்சி மருத்துவர் அவங்க இறந்து பாடியை 8:45 மணிக்கு ஹேண்ட் ஓவர் பண்ணியிருக்காங்க. ஆனா எஃப்ஐஆர் நைட்டு 11:45க்கு தான் வந்து போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட 4 மணி நேரம் இடைவெளி இருந்திருக்கு. அதை பத்தி சுப்ரீம் கோர்ட் வந்து ஒரு இஷ்யூவா ரைஸ் பண்ணியிருக்காங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, ஒரு சம்பவம் நடந்து தகவல் தெரிந்த உடனேயே போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணணும். அப்படி அந்த போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ண உடனே வந்து பார்க்கிற பொழுது இறந்திருக்கிறது அப்படிங்கிறது அந்த அந்த உடலை பார்த்த உடனே அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த உடல் சிதைந்திருந்த விதம் பார்க்கிற பொழுது இது வந்து it is not a natural death, it is அன்நேச்சுரல்னு தெரிஞ்சிடும். அப்புறம் இம்மிடியட்டாவே அவங்க அதை வந்து எஃப்ஐஆராக பதிவு செய்ய முடியும். விதின் அந்த 1 ஹவருக்குள்ளேயே அவங்க செஞ்சிருக்க முடியும். பட் இந்த கேஸ்ல இவ்வளவு காலதாமதம் தேவையில்லை. இதற்கு பின்னாலே யாரோ இருக்கிறார்கள் அல்லது எதுவோ நடந்திருக்கிறது அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தை விதைக்கிற விதமாக தான் இந்த டிலேடு எஃப்ஐஆர் வந்து இருக்கிறதா நானும் நினைக்கிறேன். சுப்ரீம் கோர்ட் பர்டினன்ட் கொஸ்டின் எழுப்பியிருக்கு. அதுக்கு என்ன பதில் காவல்துறையிலிருந்து வருது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இருக்கு. பொதுவாகவே வந்து பெண்கள் ஆண்டால் எப்படி இருக்கும் அப்படின்னு நாம ரொம்ப காலமா கனவு கண்டு இருக்கிறோம். அப்போ ஒரு பெண் ஆளுகிற பொழுது அந்த மாநிலத்துல ஒரு பெண் கொலை செய்யப்பட்டு எந்த அளவுக்கு கொடூரமான கொலை, கொஞ்சம் நஞ்சம் அல்ல. அதுவும் autopsy ரிப்போர்ட் வந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நெஞ்சு பதறுது, அந்த மாதிரியான ஒரு சூழல். அப்போ ஏன் இந்த அம்மா இப்ப வந்து சிபிஐன்னு சொல்லி நேற்று சொல்றதுக்கு முன்ன இந்த 8 நாளா இந்த விஷயம் நடக்கிற பொழுதெல்லாம் இது குறித்து ஏன் பெருசா அலட்டிக்காம இருந்தாங்க அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு வந்து sorry, with great respect madam Mamata Banerjee, நான் வந்து அவங்களை கேள்வி கேட்க விரும்புகிறேன். கேள்வின்னா சும்மா ஒரு கொஸ்டின் கிடையாது. சட்டையை பிடிச்சி உலுக்கணும் போல இருக்குன்னு ஆண்களை பார்த்து கோபத்துல சொல்லுவோம் பாருங்க, அந்த மாதிரி கேட்கணும் போல இருக்கிறது. அப்போ யாரை காப்பாற்ற இந்த நாடகம் அப்படின்னு எனக்கு கேட்க தோணுது.
இதுல இன்னொரு கேள்வி சுப்ரீம் கோர்ட் எழுப்பி இருக்கிறது என்னன்னா, அந்த சம்பவம் நடந்தப்போ இருந்த பிரின்சிபல் ஏன் எந்த ஆக்ஷனும் எடுக்கல, அது ஒண்ணு. அப்புறம் ஏன் அவரை ரீஅப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க?
அந்த நிகழ்வுக்கு இவர் எந்த விதத்தில் காரணமாக இருந்தார் என்று ஒரு பாயிண்ட். இந்த நிகழ்வு நடந்த பிறகு எந்த விதத்தில் இதை தடை செய்வதற்கு காரணமாக, நீதி கிடைப்பதற்கு தடை செய்வதற்கு காரணமாக இவர் இருந்தார்னு சொல்லலாம். இவருடைய தொடர்புகள் அதுல இருக்கு அப்படின்னு வரலாம். இந்த மாதிரி சந்தர்ப்பங்கள்ல நீங்க வந்து சஸ்பென்ஷன் பத்தி நீங்க பேச முடியும். பட் அவர் வந்து அந்த மருத்துவ கல்லூரியினுடைய முதல்வர், அப்படிதான் நம்ம பார்க்கிறோம், பிரின்சிபல். இவரை இங்கிருந்து வேண்டான்னு எடுத்து இவர் மேல நீங்க நடவடிக்கை எடுத்திருக்கலாம், உடனடியா இவருக்கு இருக்கக்கூடிய கனெக்ஷன்ஸை பார்த்திருக்கலாம். ஆனா வேறொரு இடத்திற்கு பதவி கொடுத்து அனுப்ப வேண்டிய அவசியம் இல்லை. நீங்க கேட்கறதும் சுப்ரீம் கோர்ட் சொல்றதும் 100க்கு 100% வந்து சரியான ஒரு விஷயம். எனக்கு என்ன ஆச்சரியம்னா, அங்கேயே வச்சுட்டு போயேன், அதே காலேஜிலேயே இருக்கட்டுமே, எதுக்காக அவரை தூக்கி கொண்டு போய் அங்க போடணும், அப்போ அவரை காப்பாற்றணும்னு. ஏன்னா ஆக்ரோஷம், கோபம், கொந்தளிப்பு, குரோதம் எல்லாமே யார் மேல இருந்ததுன்னு பாத்தீங்கன்னா, ஏன் நீ இவ்வளவு நேரம் கழிச்சு நீ எஃப்ஐஆர் போட்ட, ஏன் அவங்க அப்பா அம்மா வர சொல்லி 2.5 மணி நேரம் காத்திருக்க வச்சு நீ சொன்ன, எவ்வளவு கொடூரமான கொலை, நீ அல்லவா சொல்லியிருக்கணும், ஐயோ இப்படி நடந்துருச்சு என்னுடைய அமைப்புல அப்படின்னு பதறி இருக்க வேண்டாமா அப்படின்னு நமக்கு தோணுதா இல்லையா? அப்போ அந்த மாதிரி ஒரு நபரை காப்பாற்றுகிற எந்த அரசும், இது அரசு தலையீடு இல்லாமல் நடந்திருக்க முடியாது. பாலிடிக்ஸுக்கு அப்பாற்பட்டு நான் சொல்லுகிறேன், நடந்திருக்கிற விஷயம் அத்தனையுமே சந்தேகத்திற்கு இடத்தை அளிக்கிற முறையில தான் இருக்கு அப்படின்னு நான் பார்க்கிறேன்.
இப்போ இந்த autopsy ரிப்போர்ட் பத்தி நம்ம பேசும்போது மேம், அதுல ஏன் இவ்வளோ கான்ட்ரடிக்டரியா பல விஷயங்கள் சொல்றாங்க? ஃபர்ஸ்ட் சொல்லும்பொழுது 151 கிராம், 151 கிராம் செமன் வந்து பாடியில எண்டோசர்விக்கல் கேனல்ல இருந்தது அப்படின்னு சொல்லி ரிப்போர்ட் சொல்லிடுறாங்க. ஸோ அத
அந்த ரிப்போர்ட் வெளியே வந்தது அப்படிங்கிறதுக்கு உத்தரவாதம் ஏதாவது இருக்கா? வெளியே வந்துதான் எல்லாரும் பேசுனாங்களா அப்படின்னு ஒரு கேள்வி முன்னாடி இருக்கு. ஆனா ஒரு விஷயம், இந்த மாதிரி சம்பவங்கள்ல ஒரு சிங்கிள் பர்சனை வச்சு autopsy நடக்காது எப்பவுமே. இது ஒரு மிகப்பெரிய கொலை, உண்மையிலேயே நினைச்சு பார்க்க முடியாது. எப்படி நம்ம நிர்பயாக்கு 2012 நடந்ததோ அதே போன்றது ஒரு, அதை காட்டிலும் கொஞ்சம் அதிகமாகவே அப்படிங்கிற அளவுக்கான ஒரு சம்பவம்.
கொடூரம். ஆமா. ம்
அதனால தனி ஒருத்தரை வச்சு இவ்வளவு ஹியூ அண்ட் கிரைக்கு மத்தியில எல்லாம் கோஷம் எழுப்புறாங்க, எல்லாம் ஸ்தம்பித்து போய் நிற்கிறது. இது ஒரு கல்கட்டா விஷயமா இல்லாம இந்தியாவின் விஷயமாக, இந்தியாவின் மரியாதையை வெளியே கேள்வி கேட்கிற அளவுக்கான சர்வதேச விஷயமாக மாறி இருக்கிற ஒரு விஷயம் இல்லையா? அதனால இந்த விஷயத்துல தனி ஒரு மனிதன் autopsy பண்ணியிருக்க முடியாது. அப்படி பண்ணி இருந்தால் அது யாரையோ காப்பாற்றுவதற்கு. ஏன்னா எனக்கு தெரியாது எத்தனை பேர் ஆட்டாப்சியில இருந்தாங்கன்னு தெரியாது.
ம்
அப்படி autopsy முதல் வந்திருந்ததுன்னா அந்த அறிக்கை வெளியே வருவதற்கான காரணம் என்ன? அப்ப இது வரணும்னு நினைச்சுதான் நீங்க பண்ணியிருக்கீங்க, இல்லைன்னா டைட் லிப்டா நீங்க இருந்திருக்கலாம் இல்லையா? அப்ப அந்த autopsy பண்ணவங்க, ஐயோ இவ்வளவு கொடுமை நிகழ்ந்திருக்கிறது, இது மக்கள் மத்தியில போய் சேரணும், யார் தப்பு பண்ணாங்களோ அவங்க தண்டனைக்கு உரியவர்களாக ஆகணும், அல்லது இது மாதிரி தப்பு இனிமே நடக்கக்கூடாதுன்னா இதுக்கு ஒரு வார்னிங் கொடுத்தா, இப்படி ஏதாவது ஒரு நினைப்பு இருந்திருக்கணும். இதெல்லாம் இல்லாத மனிதர்களே கிடையாது. டாக்டர்கள் சும்மா கூறு போட்டு நறுக்கி எடுத்துட்டு இதுல இது இதுன்னு சொல்றதுக்கான அல்ல, அவர்களும் மனிதர்கள், அவர்களும் அம்மாவுக்கு பிறந்தவர்கள், அக்கா தங்கையோடு வாழ்ந்தவர், மனைவியோடு இருந்தவர், இப்படித்தான் நம்ம பார்க்கிறோம்.
இந்த ரிப்போர்ட்ல என்ன சொல்றாங்கன்னா 151 கிராம் திக் ஒயிட் லிக்விட் மாதிரி இருந்தது அப்படின்றாங்க. இப்போ அந்த ரீஜியன்ல வேற என்ன லிக்விட் இருக்கிறதுக்கு?
இல்ல இல்ல, அது எப்படி இதை எப்படி பார்க்கணும்னா, அதுல இருந்த திரவத்தின் அளவை கணக்கீடு செய்தவர்கள் அந்த திரவம் என்ன திரவம் என்று பார்க்காமல் அது வந்து செமன்னு சொல்லியிருக்க முடியாது இல்லைங்களா?
ம் ம் ம்
ஆட்டாப்சின்னா என்ன, அதுதானே, அது சொல்லியிருக்க முடியாது.
ம்
அப்போ செகண்ட் டைம் சொல்லும் பொழுது, ஏன்னா ஹியூமன்லி it is impossible. நீங்க எந்த doctor கேளுங்க, 3.5 கிராம்ல இருந்து உச்சபட்சமா வந்து 7 கிராம் வரைக்கும் தான் விந்து வந்து வெளியேறுவதற்கான வாய்ப்பு இருக்கு எந்த மனிதனும். இதுதான் மேக்சிமம். அப்ப எப்படி இவ்வளவு 150 அப்படின்னா இதுல நிறைய பேர் கலந்திருக்க கூடும். இது ஒரு சிங்கிள் பர்சன் பண்ணதல்ல, இதுக்கு பின்னாடி நிறைய இருந்திருக்கு அப்படின்னு நமக்கு தெரியுது.
ஏன்னா அந்த மல்டிபிள் ஃப்ராக்சர்ஸும் எதுவுமே ஃப்ராக்சரே இல்லை அப்படின்றது தான் இப்ப லேட்டஸ்டா சொல்லிட்டு இருக்காங்க.
அதுவும் உண்மை.
கழுத்தெலும்பு உடஞ்சிருந்தது, கால் வந்து 90 டிகிரியில உடஞ்சிருந்தது.
ரெண்டு காலுமே நம்முடைய தொடை வந்து இடுப்பு எலும்போடு சேர்ந்து இருக்கக்கூடிய அந்த இடத்திலிருந்து உடைத்து விரிக்கப்பட்டிருக்கிறது. திரும்ப அந்த இடத்துல பொசிஷன் வர முடியாதுங்கிற மாதிரியான ஒரு சூழல்ல இருந்திருக்குன்னு வந்துட்டு இப்ப அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை. 4 கிலோ சதையை அந்த பெண்ணின் உடம்பிலே இருந்து கடித்து எடுத்திருக்கிறார்கள் அப்படின்னு சொன்னா யோசிச்சு பாருங்க. இப்ப அதெல்லாம் ஒண்ணுமே இல்லைன்னு மூடி மறைச்சிட முடியுமா? அப்ப ஃபர்ஸ்ட் ரிப்போர்ட் யார் பண்ணது, எப்படி வெளியிட்டீங்க, அந்த வெளியிட்டதுக்கு அப்புறம் அதுல விசாரணை நடந்ததா, இப்ப செகண்ட் ரிப்போர்ட் யாரால் எழுதப்பட்டது? இது வந்து ஒருவேளை உண்மையை மெய்ப்பிக்க ஒரு முக்கியமான விஷயமா இருக்குன்னு நினைக்கிறதுனால மாற்றி எழுதப்பட்டதா அப்படிங்கிற கேள்வி. சுப்ரீம் கோர்ட்டு கேட்டதுல ஒன்றும் தப்பே கிடையாதுங்க. ஏன்னா இனிஷியலாவே அதிகார வர்க்கம் ஆட்சியை கையிலே வைத்திருக்கிறவர்கள், இது என்னுடைய ஆட்சியில் இது நடக்கவில்லை என்று சொல்லுகிற பதப்பதைப்புல கூட இதை மூடி மறைப்பதற்காக நீண்ட நாட்கள் தள்ளி போட்டுட்டாங்க. அதுதான் எனக்கு அந்த பெண்மணியின் மீது இருக்கக்கூடிய ஒரு கோபம். உடனே உடனே எடுத்திருக்க வேண்டிய விஷயம். இவ்வளவு பெரிய கலவரமா? அப்போ ஒவ்வொரு முறையும் 2012 நிர்பயாக்கு என்ன பண்ணினோம்? நாடெங்கும் பற்றி எரிந்தது. அத்தனை பேரும் பீச்சில் போடணும், தெருக்களிலே இறங்கினோம், கேண்டில் ஏத்தினோம். கரெக்டா? அதுக்கப்புறம் உன்னாவுல 2 சகோதரி தூக்கில கட்டி தொங்க விட்டாங்க. ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? அன்னைக்கும் ஐயோ இது வந்து செகண்ட் நிர்பயா அப்படின்னு சொன்னோம். இரண்டாவதாக ஒரு நிர்பயா நடந்துருச்சு. அன்னைக்கும் ஆர்ப்பாட்டம் போராட்டம் அத்தனையெல்லாம் நடந்த பிறகுதான் மற்ற விஷயங்கள்லாம் வந்து. மூன்றாவதாக ஹைதராபாத்ல வச்சு எரிச்சானுங்க டோல்கேட்ல, ஞாபகம் இருக்கா? அங்க இருந்த டாக்டரை பிரியான் பேருன்னு நினைக்கிறேன்.
வெட்டினரி doctor.
அது மூன்றாவது நிர்பயா. அப்போ ஒவ்வொரு முறையும் நாங்க கேண்டில் ஏற்றணும், தெருவில் இறங்கி போராடணும், அப்புறம் தான் அரசாங்கம் வந்து திரும்பி பார்க்குமா அப்படின்னு ஒரு உண்மையா வருதா இல்லையா உங்களுக்கு சொல்லுங்க. அட்லீஸ்ட் ஃபர்ஸ்ட் நிர்பயா கேஸ்லயாவது ஜஸ்டிஸ் வர்மா கமிட்டி அதுக்கப்புறம் நிறைய திருத்தங்களை கொண்டாங்க. ஸ்டாக்கிங்னா என்ன, வாயரிசம் என்ன, என்ன மாதிரி எல்லா விஷயத்துக்கும் தண்டனை உண்டு, இதெல்லாம் இல்லைன்னு இருந்ததெல்லாம் இந்தியன் பீனல் கோட்ல சேர்க்கிறாங்க. கேங் ரேப் அப்பதான் முதல் முதல்ல அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கிரைமாக, பனிஷ்மெண்ட் கொடுக்கப்படுகிற கிரைமாக அதுல வருது. ஸோ அதுலயாவது ஒரு மாற்றம் வந்தது. அடுத்த ரெண்டுலையும் ஒண்ணுமே கிடையாது. நம்ம எவ்வளவு நாளா இதை பத்தி பேசிட்டு இருக்கோம்? ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. கேபிட்டல் பனிஷ்மெண்ட் கொடுக்க வேண்டிய விஷயமா இல்லையா? அந்த பொண்ணு எப்பவே செத்துருக்கும் தெரியுமாங்க? இப்ப இந்த பொண்ணை சொல்றமே, கொல்கத்தா பொண்ணு, இந்த பொண்ணு எப்படி துடிச்சிருப்பா? 4.5 கிலோ சதையை என்கிட்ட இருந்து பிச்சு எடுக்கும் போது எவ்வளவு நேரம் தாங்க முடியும்? ரத்தம் எவ்வளவு கொட்டி இருக்கும்? பிறப்புறுப்பே சிதைந்து போயிருக்கிற போது எப்படி போயிருக்கும் யோசிச்சு பாருங்க. ஒரு ஸ்டேஜ்ல அவ செத்து போயிருப்பா.
குடும்பத்துல வாழ்கிறவர்களுக்கே கூட கணவனோடு ஒரு முறை இருந்தாலே அப்பொழுதே மறுமுறை இருக்க முடியாது. அது எக்ஸ்ட்ராடினரியா யாருக்காவது ஒருத்தர் ரெண்டு பேருக்கு இருக்குன்னா 150 கிராம் அங்க அக்யூமுலேட் ஆகிற அளவுக்கு ஆட்கள் அங்கே மேலே ஏறி அத்தனையும் செஞ்சிருக்காங்கன்னு சொன்னீங்கன்னா அந்த அம்மா அவ்வளவு நாள் அவ்வளவு நேரம் உயிரோடு இருக்குமா? யோசிச்சு பாருங்க. நடந்திருக்காதுங்க, நடந்திருக்காது. பிணத்தை புணர்கிற சில Psycos இருக்காங்க. அந்த மாதிரி சம்பவங்கள் நடந்திருக்க கூடும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம்.
இது விக்டிமோட பெற்றோர்கள் வந்து திரும்ப திரும்ப சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, இது கண்டிப்பா அரெஸ்ட் பண்ண ஒருத்தரால மாத்திரம் இது நடந்திருக்க கூடியதா இருக்காது, இதுக்கு பின்னாடி இருக்கிற எல்லாரையும் அரெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா நாடே பத்தி எரியுது. ஆனா இப்போ வரைக்கும் ஒருத்தர் தவிர மத்தவங்களோட பேர் எதுவுமே இதுல வெளியில வரல. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, நீங்க அந்த சஞ்சய்ன்னு சொல்லி ஊர்காவல் படையை சேர்ந்த ஒரு ஆள் இருந்தான். அவன் தான் முதல்ல வந்து மாட்டினவன். அவன் வந்து அந்த நேரத்துல அங்க உள்ள நுழைஞ்சது, அது கேமரால வச்சு பார்த்தது, சிசிடிவி கேமரா வச்சு பிடிச்சது. இப்போ பெரும்பாலான ஐயங்கள் வந்து சந்தீப்பை ஒட்டி எழுது, அதாவது அந்த பிரின்சிபலா இருந்து இப்ப அங்க போயிருக்கிற அவரை பத்தி.
பிரின்சிபல்.
ஆனா இந்த ரெண்டு பேர் மட்டுமே அந்த பெண்ணை வந்து வன்புணர்வு செய்திருந்தால், பலாத்காரம் செய்திருந்தால் இவ்வளவு சின்ன பின்னமாக்கி இருக்க முடியாது.
முடியாது.
150 கிராம்ஸை நாம வந்து சேமிச்சிருக்க முடியாதுங்க. அப்ப இதுக்கு பின்னாடி இருக்கிற ஒரு கும்பலை பிடிக்க வேண்டியது. இது பழி தீர்க்கிற நடவடிக்கையாக. ஒரு சாதாரண குடும்பங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு மேல வந்திருப்பா, ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க.
அவங்க அப்பா டெய்லரா மேம், நிறைய கடனோட இருக்கக்கூடிய ஃபேமிலி. இந்த பொண்ணு படிச்சு அவங்களெல்லாம் முன்னுக்கு கொண்டு வரணுன்ற ஒரு லட்சியத்தோட இருந்திருக்கு. அதோட டைரியில இந்த போஸ்ட் கிராஜுவேஷன்ல நான் கோல்டு மெடல் வாங்கணும்ட்டும் எழுதி வச்சிருக்கு. இப்படிப்பட்ட ஒரு கனவுகள் வந்து சிதைக்கப்பட்டது நம்ம பெண்ணினத்துக்கே ஒரு பெரிய அவமானம், கேவலம், அச்சுறுத்தல் அப்படிதான் இதை பார்க்க தோணுது.
இது பெண் இனத்திற்கு நேர்ந்த இழுக்குங்க. இது வந்து நம்ம சொல்லிக்கிறோம் பெண்ணுக்கு சம உரிமை வந்துடுச்சுன்னு. அப்படி சம உரிமை வந்திருந்தா இந்த மாதிரியான சம்பவங்கள் நடக்காது. நான் நிர்பயா விஷயத்திலிருந்து தொடர்ச்சியா ஒவ்வொரு நிகழ்ச்சியின் போதும் கொடுக்கிற இந்த மாதிரியான இன்டர்வியூஸ்ல சொல்ற ஒரு விஷயம், இது மாதிரி பார்க்காதீங்க. நீங்க கேபிட்டல் பனிஷ்மெண்ட்னு சொல்றீங்க, உயிரை கொல்ல உரிமை இல்லை அப்படின்னு ஒரு வாதம் ஒரு பக்கம் எழுந்திருக்கிறது. ஆனா நான் என்ன தெரியுமா சொன்னேன், ஒவ்வொரு முறையும் அவனை கேஸ்ட்ரைஸ் பண்ணுங்க. கேஸ்ட்ரைசேஷன் அப்படின்னு சொன்னா காயடித்தல், காயடித்தல். அதுக்கப்புறம் அவனால திரும்ப வந்து அவன் ஆணாக செயல்பட முடியாது செக்ஷுவலா. அப்படி காயடித்து அவனை மொக்கையாக்கி உட்கார வைக்கணும் ஊருக்கு முன்னாடி. அதுக்கப்புறம் இன்னொருத்தரை தொடருக்கு அவனுக்கு வராது. 4 பேருக்கு அப்படி செஞ்சா பயம் வரும். இந்த மாதிரியான தண்டனை உலகத்துல பல இடங்கள்ல பல நாடுகள்ல இன்றைக்கும் இருக்கிறது. அதை இந்தியா மேற்கொள்ள வேண்டும். அவனை சாகடிக்காதீங்க, நடைப்பிணமாக உலவட்டும், பாக்குறவங்க எல்லாம் காரி துப்பட்டும்.
அப்படின்னு தோணுது எனக்கு.
மேம், சுப்ரீம் கோர்ட்டோட இன்னொரு அப்சர்வேஷன்ல கிரைம் சீனை வந்து ஏன் சீல் பண்ணாம வச்சீங்க அப்படின்ற ஒரு கேள்வியை எழுப்பியிருக்காங்க.
ஆமாங்க, நீ இப்போ எல்லா படத்துலையுமே நீங்க பாத்தீங்கன்னா அது ஒரு கொலை நடந்திருக்கும், இல்லை ஒரு அடிதடி ஏதாவது ஒன்று இருந்தாலும் உடனே அந்த மஞ்சள் கலர்ல இருக்கக்கூடிய அந்த ஷீட்டு போட்டு ஃபுல்லாக நிறுத்தி வச்சு போலீஸ் போட்டு கார்டன் பண்ணி அந்த பேரிகேட்ஸ் வச்சு இதெல்லாம் இருக்குமா இல்லையா? இந்த சீனை பொறுத்த வரைக்கும் ஒண்ணுமே இல்லைங்க. ஒய்?
அதோட அவசர அவசரமா அந்த செமினார் ஹாலை ஒட்டி இருக்கிற அறைகள் எல்லாம் ரெனோவேஷன் வந்து நடந்திருக்கு இம்மீடியட்டா.
அவருக்கு ஏதோ அவசரம் இருக்கு, அவருக்கு ஏதோ அவசரம் இருக்கு. அவர் அந்த இடத்தை விட்டு போவதற்கு முன்னாக சில தடயங்களை அழிக்க வேண்டும் என்று சந்தீப் நினைத்திருக்க கூடும். இவ்வளோ பெரிய விஷயம் நடந்து இத்தனை பெரிய கலவரம் எல்லாம் மாறிட்டு இருக்கும்போது ஒரு மனுஷன் அதை விட்டுட்டு நான் அதெல்லாம் கிளீன் பண்ணி வேற ரெனோவேட் பண்றேன்னு சொன்னார்னா அதுக்கு பின்னாடி நோக்கம் இருக்காதா? அவருக்கு உள்நோக்கம் இருந்திருக்கிறது. தடயங்களை அழிக்க வேண்டும் என்பதற்கான உள்நோக்கமாக இருந்திருக்கலாம். அது மட்டும் இல்லைங்க, நீங்க யோசிச்சு பாருங்க, அந்த இடத்துல ஒரு கேமரா கூட கிடையாது. எப்படி ஒரு கருத்தரங்க அறையில உங்களுக்கு கேமரா இருக்குமா இல்லையா?
இருக்கணும் கண்டிப்பா.
அதுதான் அவங்களுக்கான ரெஸ்ட் ரூம். ஏன்னா அங்க இடப்பற்றாக்குறை, பயிற்சி மருத்துவர்கள் அங்கதான் தங்குறாங்களாம். அந்த நேரம் 36 மணி நேரம்ங்கிற அந்த நேரம் கடந்த பிறகு தங்குவதற்கு வேறு இடம் இல்லாமல் தான் இருக்காங்க. அப்படி இருக்கிற பொழுது அவர்களுக்கான பாதுகாப்பை உத்தரவாதம் செய்வதில் முதல் இடம் சிசிடிவி கேமராக்கு இருக்குல்ல, ஏன் வைக்கல? இது ஒரு சரியான கேள்வியா தான் எனக்கு தோணுது. அப்போ சம்திங் is ராங்குங்கிற தவிர என்னத்தை சொல்ல சொல்றீங்க என்ன?
அண்ட் விக்டிமோட பேரண்ட்ஸ் இன்னொரு விஷயம் சொல்லியிருக்காங்க மேம், கொல்கட்டாவோட கமிஷனரை இந்த விசாரணைக்குள்ள கொண்டு வரணும், ஏன்னா அவர் மேல எங்களுக்கு கான்பிடன்ஸ் இல்லை, ரொம்ப ஹரி பரியில வந்து எல்லாத்தையும் முடிக்கணும்ன்றதுலதான் அவர் குறியா இருக்காரு அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அவங்க மனவேதனையை வெளிப்படுத்தியிருக்காங்க. ஆனா கமிஷனர் யாரு? முதலமைச்சருக்கு மேலேயா கீழேயா? கமிஷனர் சுதந்திரமாக சுயாதீனமாக அவர் போய் ஆக்ஷன் எடுத்துருவாங்களா? எல்லாருக்கும் அவங்க எல்லாருமே his masters voice தாங்க. அதனால அரசு இதை மெத்தனமா அடக்கி வாசி, இதை பத்தி இதை சொல்லாத, இந்த தகவலை லீக் பண்ணாத, இது எதுவும் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி இருக்கக்கூடிய இடத்துல களத்துல வேலை செய்கிற நபர்கள் அப்படித்தான் இருப்பார்கள். வேற எப்படி இருப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க? அதனால அவங்க சந்தேகம் நியாயமானது. முழுக்க முழுக்க அவர்களை சொல்ல முடியாதுன்னு நான் நினைக்கிறேங்க.
ஓகே.
அப்படிதான் நான் நினைக்கிறேன். இவங்க எல்லாருமே அந்த தலைமைக்கு கட்டுப்பட்டவங்க. ஒரு விஷயம் கூட வெளியே போக முடியாது. நம்ம பார்க்கலையாங்க தமிழ்நாட்டிலேயே எத்தனை கேஸ்ல என்னெல்லாம் நடந்தது, இப்ப என்ன நடக்கிறது அப்படின்னு. அது மாதிரி.
மேம், இப்ப இந்த இன்சிடென்ட்டுக்கு அப்புறமா பொதுவா பெண்கள் மத்தியில ஒரு ஃபியர் சைக்கோசிஸ் இருக்கிறதா நான் உணர்றேன். என்னோட மெய்ட் ஆகட்டும், சிஸ்டர் ஆகட்டும், எல்லாருமே என்ன சொல்றாங்கன்னா, ஐயோ இனி லேட் நைட் எங்கேயும் ஒர்க் பண்ணக்கூடாது, லேட்டா வரக்கூடாது, நல்ல வேளை எனக்கு பெண் குழந்தை இல்லை, இப்படியான பேச்சுகள் வந்து ரொம்ப பரவலா இருக்கு. இப்ப சில வருடங்களா தான் பெண்கள் வெளியில வர்றதும் நிறைய விஷயங்கள் சாதிக்கணுன்ற எண்ணமும் அதிகப்படியா வரக்கூடிய காலகட்டத்துல இந்த மாதிரியான நிகழ்வுகள் வந்து நம்மளை எந்த அளவுக்கு பின்னுக்கு தள்ளுது, கான்பிடன்ஸை எந்த அளவுக்கு குறைக்குது?
இல்ல, கான்பிடன்ஸை முற்றாக முறித்து விட முடியாதுன்னு நான் நினைக்கிறேன். ஆனா அந்த மாதிரியான சிந்தனை போக்கு மக்கள் மத்தியில வந்திருக்கு. இது மாதிரியான சிந்தனை போக்கு நிர்பயால இல்லையா சொல்லுங்க? உன்னவுல இல்லையா? பிரியால இல்லையா? ஹைதராபாத் மேட்டர்ல எல்லாத்தும் போதும் இப்படிதான், பெண் குழந்தைகள் வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்னு. ஆனா இப்போதைக்கு நீங்க சமீப கால கணக்கெடுப்புல பாத்தீங்கன்னா பெண் குழந்தைகளுடைய எண்ணிக்கை அதிகரித்து கொண்டுதான் வருகிறது. சோ நிதர்சனம் வேறு. ஒரு விஷயம் நடக்கிற போது நடக்கிற கொந்தளிப்புல இந்த மாதிரியான வேதனைகள் வெளிப்படுகிறது. நம்ம வேதனையை வெளிப்படுத்துறோம். இப்ப நமக்கு நாளைக்கு எனக்கு ஒரு குழந்தை பிறந்துருச்சு, பொன் குழந்தை, ஐயோ இது மாதிரி ஆயிடும்னு சொல்லி தூக்கி வீசிடுவேனா? கிடையாது.
அதை பண்ண மாட்டாங்க மேம். ஆனா ஒரு வேலையில நீ 10 மணிக்கு மேல இருக்கிற வேலையா செய்ய வேண்டாம், 7 மணிக்கு வீட்டுக்கு வரணும், இந்த மாதிரியான ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இன்னும் அதிகமா ஆகும் இல்லையா?
எப்பவுமே இந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கத்தான் செய்யுது நமக்கு. ஆனா இதை பாதுகாக்க வேண்டியது யாரு? பணியிடங்களில் பாலியல் வன்முறை பற்றி நம்ம நிறைய தடவை பேசியிருக்கிறோம். இன்னைக்கு இந்த பொண்ணுக்கு நடந்திருக்கிற விஷயமானது பணியிடத்தில் நடந்த மிக மோசமான வன்முறை. இதுக்கு யார் பொறுப்பேற்க வேண்டும்? அரசு பொறுப்பேற்க வேண்டும், அதிகாரிகள் பொறுப்பேற்க வேண்டும். பாதுகாப்பு கொடுத்துருக்கணுமா இல்லையா? அது எப்படிங்க ஒரு பொண்ணு இவ்வளவு பேர் சித்திரவதை செய்யும் போது ஒரு சத்தம் வராம இருந்திருக்குமா? ஆள்கள் நடமாட்டம் 4-5 புதுசு வரும்போது உங்களுக்கு தெரியாம இருந்திருக்குமா? எல்லா இடத்துலையும் சிசிடிவி கேமரா வச்சுட்டு ஒரு இடத்துல மானிட்டர் ரூம்ல உட்காந்து ஒருத்தர் விடிய விடிய பார்த்துக்கிட்டு தானே இருந்திருப்பாரு. ஸோ பணியிடங்களில் பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்முறை தடுப்பதற்கான செயல்முறைகள் நிதர்சனத்தில் முழுமையாக நிறைவு பெறவில்லை. கவனமற்ற அரசு, அக்கறையற்ற நிர்வாகம், இவையெல்லாம் தான் நம்மை சுற்றி இருப்பதாக நான் உணர்கிறேன். ஆனா பெண்கள் ஃபீனிக்ஸ் பறவைகள் போன்றவர்கள். எது நடந்தாலும் அதிலிருந்து மறுபடியும் உயிர்ப்பித்து நம்மை நாமே கொண்டு வரக்கூடிய திறமை படைத்தவர்கள். அதனால இதெல்லாம் வந்து நம்மை வந்து தடுத்து நிறுத்துறாரு. கலக்கத்துல அதானே பேசுவோம், பயத்தில் அதுதானே சொல்லுவோம், அச்சம் வருகிற போது அதிர்ந்து போவோம். அதையெல்லாம் விடுத்து நம்மால வெளியே வர முடியும். அரசாங்கத்தை நிர்பந்திக்கணும். கேபிட்டல் பனிஷ்மெண்டா இல்ல கேஸ்ட்ரைசேஷனா?
அதை சொல்லுங்க. நீங்க கட்டாயமா இது பண்ணணும். நீங்க 4 பேருக்கு அப்படி பண்ணி பாருங்களேன். ஊரை போட்டதா எவ்வளவு நாள்? நிர்பயா கேஸ் எல்லாம் சீக்கிரமா நடந்தது. இந்த கேஸ் எல்லாம் எத்தனை நாள் நடக்கும்னு யாருக்கு தெரியும்? புரியுதுங்களா? அப்புறம் தான் யாராவது ஒருத்தர் என்கவுண்டர்னு 4 பேரை சுட்டு கொன்ன உடனே ஹைதராபாத்ல நடந்த போது அவருக்கு மலர் தூவி வரவேற்று தேர்ல வச்சு பல்லக்கில் வச்சு கூட்டிட்டு வந்தோம். இதெல்லாம் நடந்தது இல்லையா?
ஆனா அதுலயும் நிறைய ஆபத்துகள் இருக்குல்ல மேம், அவங்கதான் குற்றவாளிகளான்றது நமக்கு தெரியாது.
இருக்கு. ஐயோ அது நிறைய இருக்கு. அதுதான் சொல்றேன், அது தேவையில்லை, அது தேவையில்லை. ஆனா ஏன் அந்த மாதிரி இப்ப மக்கள் வந்து வரவேற்கிறாங்க என்கவுண்டரை அப்படின்னு கேட்டா தீந்தான். நாம வழக்கறிஞரா இருக்கோம், அதனால நமக்கு தெரியுது அது தப்பு. அவன் உண்மையான குற்றவாளியான்னு ருசிப்பிக்கப்படாத வரை அவன் வந்து குற்றவாளி அல்ல, குற்றம் செய்தவன் அல்ல. அதனால் ஆனா அதை விரும்புகிறது மனம். நம்மள ஒருத்தன் திருப்பி அடிச்சானா யாராவது ஒருத்தன் அவனை போய் திருப்பி அடிச்சா எவ்வளவு சந்தோஷமா இருக்கு. அதே தான் இது. என்னை பொறுத்த வரைக்கும் நான் இன்றைக்கு நம்புகிறேங்க. இப்ப வந்து நமக்கு தோணுது பாருங்க, ஐயோ இப்படி அனுப்பக்கூடாது, நைட்ல போகக்கூடாது, நைட் டைம் வேலைக்கு போகக்கூடாது அப்படின்னு. ஆனா நம்ம தான் தமிழ்நாட்டிலிருந்து தான் முதல் குரல் புறப்பட்டு சென்னை ஹைகோர்ட்ல இருந்து தான் ராத்திரியில வேலை செய்ய பெண்களுக்கு உரிமை கொடு, சம உரிமைன்னு சொல்ற இல்ல, ஈக்குவாலிட்டி கிளாஸ்ல நீ how can you deny my right to work during nights அப்படின்னு கேட்டவங்க நாம. தாண்டி வருவோம், நம்பிக்கையோடு இருப்போம். இந்த விஷயத்திலையும் உண்மை வரணும். பாதிக்கப்பட்ட பெண்ணுடைய தகப்பனாருக்கும் தாய்க்கும் நான் மிகப்பெரிய வணக்கங்களை வந்து அவங்க அடிபணிந்து நான் சொல்ல விரும்புகிறேன். காரணம், எனக்கு பணம் வேண்டாம், நீதி தான் வேணும், நியாயம்தான் வேணும்னு சொல்ற ஒரு ஏழை பெற்றோர்கள் மாதிரி அவங்க மாதிரி இருக்கிறதுனால தான் இந்தியா இன்றைக்கும் உயிரோடு இருக்கிறதுன்னு நான் நினைக்கிறேன். அவங்களுக்கு நியாயம் கிடைக்கணும், நமக்கு நியாயம் கிடைக்கணும்.
சுப்ரீம் கோர்ட்டோட இன்டர்வென்ஷனுக்கு அப்புறமா இந்த கேஸ்ல இருக்கிற உண்மைகள் வெளிவரும்ட்டு நம்புவோம் மேம். உங்களோட நேரத்தை ஒதுக்கினதுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.
நன்றிம்மா. நிறைய விஷயங்களை பரிமாறிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தீங்க. நன்றி.